ஆ எங்கம்மா கிளம்பியாச்சா இல்லை அங்கேயே தான் இருக்கீங்களா?
ஆ கிளம்பிட்டோம்மா. நான் வெளியே நின்றுட்டுருக்கேன். அவர் அத்தை மாமா கிட்டலாம் சொல்லிட்டு வரேன்ட்டு உள்ளே இருக்காரு.
கிளம்புறதான் கிளம்புறீங்க, ஒரு கொஞ்சம் நேரம் கிளம்ப கிளம்புறது இல்லையா? பகலெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
இல்லைம்மா, கிளம்பலான்னு பார்த்தோம். அப்புறம் அத்தை மாமா இருந்துட்டு இருங்க இருங்க அப்படின்னாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கும் அவங்க பையனை பார்க்கணும் வைக்கணும் கூட இருக்கணும்னு ஆசை இருக்கும்ல. நம்ம கூடயே தான் அங்கே இருக்காரு. அதனால தான் சரி அவரும் விருப்பப்படுறாருன்ட்டு தான் இருந்துட்டு வரட்டும்ன்ட்டு இருந்துட்டோம்.
ஆமா ஆமா, புதுசாக தான் பாசம் பொத்துக்கிட்டு வந்துடும் அவங்களுக்கு. இத்தனை நாள் வரைக்கும் எங்கிட்டு போனாங்களாமா?
சரி சரி, அவங்க வேற உள்ளே இருக்காங்க. நான் எல்லாம் வீட்டுக்கு வந்து பேசிக்கிறேன்.
சரி சரி, நேரம் கிளம்ப வாங்க. நான் முழிச்சிருக்கட்டுமாம்மா? சாப்பாடு எல்லாம் எடுத்து வச்சுட்டு.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நாங்கள் வரத்துக்கு லேட் ஆகும். ஒன்று ரெண்டு கூட ஆயிடும். அதனால் நீ நேரமாக படு சரியா? நான் வந்து ஃபோன் பண்ணுறேன், அப்போ மட்டும் வந்து கதவை திறங்க. இல்லையா நான் அப்படியே உள்ளே வந்துக்கிறேன்.
சரி சரி, பார்த்து பத்திரமா வரணும். தம்பி ஹெல்மெட் எல்லாம் போட்டுட்டு வர சொல்லு, அதுவும் போடாம வருவாரு. நீயும் ஸ்கார்ப்பு எல்லாம் கட்டிக்க, ஏன்னா பனி வேற ஓவரா இருக்கு.
ஆ சரிம்மா.
சொட்டரெல்லாம் எடுத்துக்கிட்டியா?
ஆ சொட்ரு ஸ்கார்ஃப்லாம் எடுத்து வச்சுருக்கேம்மா பையில், போகும்போது போட்டுக்குவேன்.
சரி சரி, பனி வேற ஓவரா இருக்கு, நேரங்காலமா வாங்க சரியா? ஓகேவா?
ஆ சரிம்மா. தம்பி அப்புறம் பாப்பா எல்லாரும் வீட்டில் சாப்பிட்டு படுத்துட்டாங்களா?
ஐயோ, இந்த அன்பு குட்டினா சேட்டையான சேட்டை. இன்னைக்கு அடம் பண்ணி ஒரு வழி ஆக்கிட்டாமா. அதான் சரி புள்ள அழுதுகிட்டே இருந்தா நை நை நைன்னு தூக்கமே இல்லாம. அப்புறம் உங்க அண்ணனை தூங்க வைக்கிறேன்னு சொல்லி கூட்டிட்டு போய் படுத்துட்டாங்க.
ஓ அப்படியாம்மா, சரி சரி, நான் இந்த வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
எவரு சொல்ற பேச்ச கேளு. சும்மா அங்கேயே இருந்தீங்கன்னா நாளை பின்ன மதிக்க மாட்டாங்க, சொல்லு கடன் ஆகி போயிடும். ஒன்று இங்கே வந்து இருங்க, இல்லையா அங்கேயே ஒரு வீடை பார்த்து இருங்க. அங்கேயே இருந்தீங்கன்னா பின்னாடி பிரச்சனை தான்.
ஏற்கனவே உன் பொண்டாட்டி சொல்லிக்கிட்டு இருந்தாளே, அவன் நாத்தனா இருக்காரு என்னமோ கோவிச்சுக்கிட்டு அவங்க ஆத்தா வீட்டுக்கு போயிட்டாலாமல. நீங்க அங்கே போய் உக்காந்துக்கிட்டு இருக்கவும் தானே அவ அங்கிட்டு போறா. நீங்க போகாம இருந்தீங்கன்னா அவங்க பாட்டு குடும்பமா இருப்பாங்கல்ல. நாளை பின்ன என் குடும்பம் உங்களால தான் கெட்டுச்சுன்னு பேச்சு வந்துடக்கூடாது. நம்ம போனோமா வேலையை முடிச்சாச்சு, இப்போ உங்களுக்குன்னு பொழப்பு தானே ஆகி போச்சு. இனி அங்கேருந்து என்ன பிரயோசனம்? தனியா வாங்க.
இன்னைக்கு நாங்கள் சொல்றது உனக்கு வேண்டாம் வெறுப்பா இருக்கும், என்னடா பெத்தவங்க இப்படி சொல்றாங்களே வைக்கிறாங்களேன்னு. நாளை பின்ன நாங்கள் சொன்ன மாதிரி நடந்து போச்சுன்னா அப்புறமேட்டுக்கு உக்காந்துருக்கணும். சரிப்பா, நான் ஏதாவது பார்த்துக்கிறேன்ப்பா.
சரி சரின்ட்டு நாளை பின்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கண்ணை கசக்கிட்டு உக்காந்துருப்பீங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன். அவளுக்கு ஒரு விவரமும் பத்தாது, அவ பாட்டுக்கு பேர்ந்து பேர்ந்து நின்றுக்கிட்டு கிடப்பா. அவளை நம்பி நீ அங்கே போய் உக்காந்துக்கிட்டு இருக்க, நாளை பின்ன உன்னை அடிமையாத்தான் வச்சுக்குவாங்க.
சரி சரி, நீங்கள் பேசினா பேசிக்கிட்டே இருப்பீங்க. நான் வேற அவ்வளோ தூரம் போகணும் வண்டியை ஓட்டிக்கிட்டு, தூக்கமும் இல்லைன்னா அப்புறம் அவ்வளோதான். அதுக்கு தான் இருங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் தான் கேட்க மாட்டேங்கிறீங்க. நேற்றே கிளம்புறோன்னு சொன்னோம், நீங்கள் இருங்க. நீங்கள் சரி பகலில் கிளம்பலான்னு பார்த்தா பகலில் எங்கப்பா போகிற, வெயில் அடிக்குது. நீங்கள் ராத்திரி கிளம்பலான்னு பார்த்தா தூக்கம் வரும்ன்றீங்க. என்னப்பா நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
எனக்கு வேலை கிடக்குதுப்பா, இங்கேயே இருந்துகிட்டு இருக்க முடியாது.
சரி சரி, இப்போ என்ன இப்போ எதுக்கு கோவப்படுற?
இந்தாங்க, இதில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்கு, செலவுக்கு வச்சுக்கோங்க. வேண்டாம், இங்கே என்ன எங்களுக்கு காசுக்கா பஞ்சம்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். உனக்கு தான் ஊருப்பட்ட செலவு இருக்கும். இதில் வேற உன் மாப்பிள்ளைக்கு வேற செலவு, இது வேற காசு கட்டணும்னு வேற சொன்னியே, நீ வச்சுக்க. நானும் இத்தனை நாளும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க எது பண்ணுறீங்கன்னு கேட்கல. நீங்களும் விவசாயம் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அதுலேயும் பெருசாக வருமானம் வருமானு தெரியாது. இப்படி வந்தால் அப்படி செலவுன்னு வரும். சும்மா என்ன பண்ண போகிறீங்க? அதுவும் இது சும்மா தான் என்கிட்ட இருக்கும். நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சாப்பாட்டு செலவுக்கு ஆகும்ல. அட வேணாம், எடுத்துட்டு போ. அட புடிங்கப்பா, இந்தாங்க.
பையன் சொல்றான்ல வாங்கிக்கோங்க. நம்ம பையன்கிட்ட தானே வாங்குறோம், அடுத்தவங்கள்ட்ட வாங்குறோம். வாங்க வாங்க, நம்ம பையன் தானே.
உனக்கு செலவுக்கு காசு இருக்கா? ஆ, எனக்கெல்லாம் இருக்கு. இதில் ஒன்று ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்க. போகிற வழியில ஏதாவது கடையில் எதுவும் வாங்கி சாப்பிடுவீங்க. அட என்கிட்ட இருக்குப்பா, ஃபோனில் பேலன்ஸ் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன். சரி மணி ஆயிடுச்சு, வாங்க.
சரி போயிட்டு வரோங்க அத்தை.
ம், பார்த்து பத்திரம். உன்னை நம்பி தான் பையனை அனுப்புறேன். நல்லா பார்த்துக்க, நேர நேரத்துக்கு சாப்பாடெல்லாம் கொடு. இழைச்சு போய் கிடக்குறான்.
ஆ சரிங்க அத்தை.
ஆ, அதெல்லாம் சமைச்சு தான் கொடுக்குறேன், நான் தான் சாப்பிட்றது இல்லை.
ஆமாம், சாப்பிடாம இருந்து உடம்பு கெட்டு போகுது. உங்கள் வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைகளெல்லாம் கையில் ஒன்று கழுத்தில் ஒன்றுன்னு தூக்கிக்கிட்டு திரியுதுங்க. எங்களுக்கு தான் அந்த கொடுப்பனே இல்லை. அடுத்த தடவை வரும்போது அது ஒரு நல்ல சரியோட வரணும்.
பேசாட்டுக்கு இங்கேயே இருங்க, ஒரு ஆஸ்பத்திரியில் எதுவும் பார்ப்போம். எல்லாரும் வெளியே போனா உங்களுக்கு எவ்வளோ சொத்து இருக்கு பத்து இருக்குன்னு கேட்க மாட்டாங்க, எத்தனை குழந்தை இருக்குன்னு தான் கேட்பாங்க. சப்பா சரி சரி, நான் அதை பார்த்துக்கிறேன். சரியா, நான் போயிட்டு வரேன். ஆ, போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்.
ஃபோன் பண்ணாமல் இருக்காத, ஃபோன் பண்ணு. ஃபோன் பண்ணாலும் எடு, முதல்ல எடுக்கவே மாட்டிக்கிற. நீயும் தான் ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்ட. ஒரு மாமியார் மாமனார் தானே இருக்காங்க.
கூப்பிட்றேங்க அத்தை.
நீங்கள் உங்கள் மருமகளுக்கு ஃபோன் போட்டு பேசுங்க, அவ கூப்பிடலன்னா.
பொண்டாட்டியை விட்டு கொடுக்க மாட்டியே.
சரி சரி, உடம்பு பார்த்துக்கோங்க. மாத்திரை மருந்து எதுவும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் வாங்கி கொரியர் பண்ணி விட்றேன். சரியா? ஆ, செலவுக்கு எதுவும் வேணும்னா ஃபோன் பண்ணுங்க.
எங்கள் அத்தை மாமா கையில் ஏதாவது காசு கொடுத்துட்டு வர வேண்டியதானே?
ஆ, அதெல்லாம் கொடுத்துட்டேன். சரி போயிட்டு வரேன்.
ம், சரிப்பா, பார்த்து பத்திரம். பையனுக்கு போறதுக்கே மனசு இல்லை.
அதுதான் நேற்று கூட இருடான்னு சொன்னோன்னே இருந்துட்டான், இல்லைன்னா இருக்கவும் மாட்டான். போகணும் போகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது? போய் அதுகளும் பொழப்புத்தனத்தை பார்க்கணுமில்ல. நம்ம காலம் ஊஞ்சு போச்சு. கவர்மெண்ட் உத்தியோகம் வேற, சும்மா சும்மா லீவு போட்டு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? பார்க்கட்டும் பார்க்கட்டும், ஒரு வயசுக்கு மேலே இங்கே தானே வந்து ஆகணும்.
என்னப்பா கோயிலுக்கு பூசை போட்டு நடையெல்லாம் சாத்தி வச்சுட்டு முறவாசல்ல பண்ணிட்டு வந்தீங்களோ?
என்னம்மா எப்பயும் ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு படுத்துருவேன், இன்னைக்கு எட்டு மணி ஆச்சு, இன்ன வரைக்கும் தூங்கலையா நீ?
ஏண்டா எவ்வளவு நேரம் போன் அடிச்சுக்கிட்டு இருக்க நானும் உங்க அப்பனும். காலையில போனவங்க இன்ன வரைக்கும் வீடு வரலையேன்னு. எங்கடா போனீங்க? கோயிலுக்கு தானே போனீங்க, இல்ல வேற எங்கிட்டும் போனீங்களா?
அம்மா கோயிலுக்கு போனோம், அப்படியே கடையில சாப்பிட்டோம். சரி ஏதோ படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் படம் பார்த்துட்டு வந்தோம்.
அப்படியாப்பா, சரிப்பா சரிப்பா. சாப்பிட்டுட்டீங்களாப்பா?
ஆ வரும்போது பசிக்குதுன்னா அதான் ரெண்டு பேரும் ரைஸ் சாப்பிட்டு வந்தோம். நீங்க சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிட்ற மாதிரி இருந்தா முன்னாடியே சொல்லிருக்கலாம்லப்பா.
ஏமா
என்னை பார்த்தா என்ன கேனச்சிருக்குமே இருக்கா? வேலைக்காரி இல்ல வேற, நானே கஷ்டப்பட்டுக்கிட்டு சமைச்சுக்கிட்டு எல்லாம் க எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க பாட்டுக்கு ஊரை சுத்தி போட்டு நல்லா வெளியே க கடத்தி தின்னுபிட்டு வந்து நிக்கிறீங்க.
இப்ப எதுக்கு கத்துற?
கத்துறேன்னா காலையில ஆக்குனது அப்படியே கிடக்குது, மதியம் ஆக்குன ஆக்குனது அப்படியே கிடக்குது, இப்ப ராத்திரி ஆக்குனது அப்படியே கிடக்குது. ஒவ்வொரு பேருக்கு சோறும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். அப்படி இருக்கும்போது அத்தனையும் ஆக்கி கொட்ட முடியுமாடா? வெளியே திங்கிற மாதிரி இருந்தா சொல்லி தொலைய வேண்டியதானே, வாயில கொழுக்கட்டையா இருக்கு.
மா ஏமா இப்படி சுருக்கு சுருக்குன்னு பேசிட்டு இருக்க? வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி நீ சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் நறுக்கு நறுக்குன்னு இருக்குது.
ஆமா ஆமா, நறுக்கு நறுக்குன்னு தான் இருக்கு. வயசானதோட ஆத்தா கறி இம்புட்டு வேலை இழுத்து போட்டு பாக்குறா வைக்கிறான்றது இல்ல, மேனா மினுக்கி மாதிரி மினுக்கிக்கிட்டு ஊரை சுத்துறதுக்கு மட்டும் நல்லா தெரிஞ்சிருக்குது.
அமுதா நீ உள்ள வா.
அமுதா குமுதான்னு மூஞ்ச பாரு. ஆமா மூஞ்சிக்காரி, இது மூஞ்சில முழிச்சா கூட விடியாது. கதவை திறந்து போட்டுட்டு போறத பாரு. இதை அவன் சாத்துறது? திருட்டு பையன் யாராவது உள்ள வரணும், அப்படியே நுழைஞ்சுக்கிட்டு எதையாவது களவாண்டுட்டு போகணும். எனக்கு வந்து வாச்சிருக்கு பாரு, மறு மவ மண்ணாங்கட்டி. இத பார்க்க பார்க்க அப்படியே பத்திக்கிட்டு எரியுது. பச்சை தண்ணி கூட பத்திக்கும் போல இருக்கு. இதெல்லாம் ஒரு ஜென்மம். ஐயோ, முதல்ல இது வீட்டை விட்டு போகணும், இல்லையா நான் வீட்டை விட்டு போகணும்ப்பா. இது முகக்கட்டையெல்லாம் முழிச்சுக்கிட்டு என்னால அந்த வீட்டுல இருக்க முடியல. என்னடி மணி எட்டரை ஆக போகுது, இன்ன வரைக்கும் உங்க அண்ணனை காணா?
வருவாமா, வராம எங்க போறான்?
இல்லடி, தூரத்துல வேலைக்கு போனா கூட எப்பயும் எட்டரைக்கெல்லாம் வீட்டுல இருப்பேன். இன்னைக்கு பக்கத்துல தான் வேலை செஞ்சிருக்கேன். அப்படி இருந்து அந்த பையில ஆளை காணாமே. கேட்டா அந்த பிள்ளைகிட்ட கேட்டா ஏழை முக்காலுக்குள்ள வேலை முடிச்சு போயிட்டாங்கன்னுச்சு. இன்ன வரைக்கும் வீடு வராம இருக்கான். ஒருவேளை குடிக்க கிடிக்க போயிருப்பானோ?
உன் பையன் ஏதோ கொஞ்ச நாள் குடிக்காம இருந்தான், மறுபடியும் ஆரம்பிச்சிருப்பது. ஆரம்பிக்காமையா இருப்பாரு?
அதுவும் சரிதாண்டி. உங்க அண்ணன் குடிக்கும் போது கூட என் பேச்ச கேட்டாண்டி. நான் கோடு கிழிச்சா தாண்ட மாட்டான். இந்த குடி கிடியெல்லாம் விட்டுப்புட்டான் பாரு. இப்பெல்லாம் என் பேச்ச கேட்கறதே இல்லை, பொண்டாட்டி பேச்சத்தான் கேட்கறான்.
சரி விடுமா, என்ன பண்றது?
உங்க அன்னிக்காரி வாங்கிட்டு வந்த வரத்தை பாத்தியா? எப்படி வாங்கிட்டு வந்திருக்கா? நீ என்ன வரம் வாங்கிட்டு வந்திருக்க போ. உன் புருஷன் உன் பேச்ச கேட்க கூட இல்லை. இந்த வீட்டை விட்டு வந்து இத்தனை நாள் ஆகிப்போச்சு, இந்த ஒரு வாரம் ஆக போகுது, இன்ன வரைக்கும் உன் புருஷன் என்ன பண்ற ஏது பண்றேன்னு ஒரு போன் போட்டு கேட்டிருப்பானா?
ம், அந்த ஆளை பற்றி எதுக்குமா நீ கேட்குற? ம்,
என்ன நேரம் பார்த்தாலும் அந்த போனும் கையுமாவே இரு. அந்த போனுக்கு வாய் இருந்தா கூட வலிச்சு தொலையும்.
வந்துருச்சா? நம்மள நோண்டலன்னா தூக்கம் வராதே. ஏன்டாப்பா ஏன்டா இவ்வளோ நேரம் வேலை முடிச்சு வரதுக்கு?
வெளியில போனா ஆயிரம் ஜோலி இருக்கத்தான் செய்யும். வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியுமா? வேலை முடிச்சுட்டு அப்படியே டவுனுக்கு போயிட்டு வருவோம்னு பார்த்தேன். போன இடத்துல தெரிஞ்சவர்களா வந்துட்டாங்களா, அதனால அவங்க கிட்ட பேசிட்டு இருக்க நேரம் ஆகி போச்சு. ஏன்னா சாப்பிட்டாச்சா இல்லையா எல்லாரும்?
எங்க உன் பொண்டாட்டி சாப்பாடு ஆக்கி போடுற? இருபத்தி நாலு நாலு நேரமும் அந்த வேலை செய்யறேன் இந்த வேலை செய்யறேன்றா. ஆனா நேரத்துக்கு ஒரு ரூபா சோறு போட மாட்டேங்கிறா. எட்டரை ஆகி போச்சு.
ரவி போன் பண்ண அப்படியாவுமா?
ஹம், எங்கண்ணே அவங்க ஆத்தா பேச்சை கேட்டுக்கிட்டு எனக்கு ஒரு போனும் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை.
அவர் போன் பண்ணாட்டி என்ன, நீ போன் போட்டு பேச வேண்டித்தானே?
அந்த ஆளே கூப்பிடலை, நான் எதுக்கு கூப்பிடணும்? நான் என் அருமை தெரிஞ்சா அந்த ஆளே வருவது.
வருவார் வருவாருன்னு கனவு கண்டுகிட்டு இரு. தனலட்சுமியே, தனலட்சுமியே.